என்ன ஐசே சோகமாகிற?
எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன்க்கா படிக்க வைன்னு சொல்லி. எங்கள் அம்மா படிக்க வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் அம்மாவும் வீட்டு வேலை செய்கிறாங்கல்ல, அதனால வருமானமும் கம்மியாக தான் வருது. அப்பாவும் இல்லை, எங்களுக்கு அப்பா இருந்தால் படிக்க வைப்பார். நான் கேட்டுனே இருப்பேன். இப்போதைக்கு வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டாங்கக்கா.
விடு, நீ வேலைக்கு போயினே கூட படி. நீ அம்மா கிட்ட கேட்கறத காட்டிலும் அப்பா கிட்ட உறவு கிட்ட கேட்கறத காட்டிலும் ஏசப்பாண்ட கேளு. வேதத்துல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது, இதுவரை நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்போது உங்களுக்கு சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்று கொள்வீர்கள். இன்றைக்கு ஏசப்பா சொல்றாரு, என் நாமத்தினால இதுவரையில நீ எதுவுமே கேட்கல, நீ கேளுமா, அப்போ நிறைவான ஆசீர்வாதத்தை நான் உனக்கு கொடுக்க போறேன். நம்ம வாழ்க்கையில நம்ம நினைச்சதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காதுமா. நம்ம அம்மாண்ட கேட்கும் போது அம்மா வீட்டு வேலை செய்யறாங்க, ஒரு பக்கம் அப்பா இல்லை, தம்பி இருக்கிறான், என்ன லைஃப் இது, நான் எது கேட்டாலும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி நீ நிறைய டைம் யோசிச்சுன்னே இருக்கிற, குழம்புற. ஏசப்பா சொல்ல, என் நாமத்தினால கேளு. அப்பா அம்மா இல்லாத திக்கற்ற பிள்ளைகளுக்கு தான் ஏசப்பா துணையா இருப்பாரு, எல்லாருக்கும் துணையா இருப்பாரு. இன்னும் நம்ம ரொம்ப அவருக்கு விசேஷமானவங்க, ஸ்பெஷல் நம்ம. ஏன்னா திக்கற்றவர்களை அலட்சியம் பண்ணாத தெய்வமா நம்ம ஏசப்பா. அப்போ ஏசப்பா அந்த கேளுன்ட்டாரு, என் நாமத்துல நீ கேளு, உன் சந்தோஷம் நிறைவாகும்படி நான் உனக்கு தரப்போறேன். படிப்போ எல்லா காரியமும் உன்னை மேலான இடத்துக்கு அவர் கொண்டு போயிடுவாரு. என் வாழ்க்கையில கூட நான் ஏசப்பா புடிச்சிட்டேன். என் வாழ்க்கையில ஏசப்பா நீங்க எனக்கு வழி செய்யுங்க, எனக்கு அவர் என்னை வழி நடத்தினே என்ன ஒரு காரியத்துல கர்த்தர் வச்சு ஊழியம் செய்யும்படி கர்த்தருக்காக அநேகரை உன்னை போல இருக்கிற பிள்ளைகளை எழுப்பும்படி வச்சிருக்கிறாரு. எனக்கு ஆண்டவர் சொல்றாரு, இதுவரை என் நாமத்துல நீ கேட்கல, இனிமேல் கேளு, சந்தோஷம் நிறைவாகும்படி கர்த்தர் கொடுப்பாரு, உன்னை எட்டாத உயரங்களுக்கு கொண்டு போவார்.
எனக்கு இப்போதான்க்கா மன நிறைவாக இருக்குது.
எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, இதுவரை ஏசப்பா நாமத்துல நீங்க கேட்காத இருப்பீங்கனால் இனில இருந்து கேளுங்க. கேட்கும் போது நீங்க எது சந்தோஷம் நினைக்கிறீங்க அந்த சந்தோஷம் நிறைவாகும்படி கர்த்தர் உங்களுக்கு தரப்போறாரு. எதை விரும்புறீங்களோ அதை ஏசப்பாண்ட கேளுங்க. நிச்சயமாய் உங்க விருப்பம் நியாயமுள்ளதா இருந்தால் கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு தரப்போறாரு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.